அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழ்நாட்டிலிருந்து ஆயர்பாடி இயற்கை மருத்துவ புது அறக்கட்டளை சார்பாக இன்று மூலிகை வேலிலும் நவபாசனத்தினால் செய்த மூலிகை வேலை பற்றி ஒரு சிறு விளக்கத்தை அன்பர்களுக்காக பதிவு செய்கிறோம். இந்த நவபாசன மூலிகை வேல் நவகோள்களையும் ஈர்க்கக்கூடிய நவ கோள்களை ஈர்க்கு தன்மையுடைய மூலிகைகளை கொண்டு, இலைகளை கொண்டு, பட்டைகளை கொண்டு செய்யப்பட்டது இந்த நவபாசனம். இந்த நவபாசனம் வேல் பிரபஞ்ச சக்தியை ஈர்த்து நம் உடலில் உள்ள ஜீவகாந்த சக்தியோடு கலக்கச் செய்து நம் உடலில் உள்ள இரத்தத்தை தூய்மை செய்ய உதவி செய்கிறது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகம் செய்ய உதவி செய்கிறது. உடலில் உள்ள ஒவ்வொரு சக்கரங்களையும் இயக்க உதவி செய்கிறது. ஒவ்வொரு சக்கரங்களும் எவ்வாறு எந்த கலரிலே வடிவத்திலே இருப்பதை உள்ளுணர்வாக உணரச் செய்கிறது. நாளமில்லா சுரப்பிகளை நன்றாக இயங்க உதவி செய்கிறது. நோய் எதிர்ப்பு சக்தி தந்து இரத்தம் சுத்தம் செய்யும் பொழுது உடலிலே சர்க்கரை குறைபாடு, மலச்சிக்கல், மனச்சிக்கல், தோல் சார்ந்த குறைபாடுகள் அனைத்தும் தீர்வு தரக்கூடிய மாபெரும் அற்புத மருத்துவ சக்தி உள்ள நவபாசன மூலிகை வேல். இத்தொழில் வளம் பெற, மன குழப்பத்தை நீக்க, தொழில்துறையில் இருப்பவர்கள் அலுவலகத்தில் உள்ள அந்த மன அழுத்தத்தை குறைக்கவும், மன வலிமை பெறுவதும், மனதை தெளிவு பெறுவதற்கும் இந்த நவபாசன மூலிகை வேல் உதவி செய்யும். தொழிலில் நிர்வாகத்தை சீர்பட செய்யவும், தொழிலில் மேன்மையடையவும், பொருளாதாரத்தில் ஈர்க்கக்கூடிய அளவு இந்த நவபாசன மூலிகை வேல் உதவி செய்யும். பிரபஞ்ச ஆற்றல் தேவைக்கு நிறைவாக இந்த உடல் முழுவதும் நிரம்பச் செய்து நேர்மறையான எண்ணங்களை உருவாக்கச் செய்து உடலிலே நோய் எதிர்ப்பு சக்தி செய்து புற்றுநோய் சார்ந்த கிருமிகள் அண்டவிடாமல் பாதுகாக்கும், வைரஸ் சார்ந்த கிருமிகள் அண்டவிடாமல் பாதுகாக்க செய்யும், தெய்வீக ஆற்றலை உள்ளுணர்வாக உணர்ந்து தெளிவு பெற உதவி செய்யும், மாணவர்களுக்கு ஞாபக சக்தி அதிகமாக உதவி செய்யும், பெண்களுக்கு கர்ப்பப்பை சார்ந்த குறைபாடுகளும் மாதவிடாய் சார்ந்த குறைபாடுகளும் வராமல் பாதுகாத்து கொள்ள இந்த நவபாசன மூலிகை வேல் உதவி செய்யும். இன்னும் பல வகையான முறையிலே இந்த நவபாசன வேல் தங்களுக்கு உள்ளுணர்வாக உணர்த்தக்கூடிய மாபெரும் அற்புதமான வேல் மூலிகை நவபாசன வேல். வேண்டுமா? தொடர்பு கொள்ளுங்கள், வாங்கிக் கொள்ளுங்கள். வீட்டிற்கு ஒரு நவபாசன வேல். நன்றி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. 9965422543 என்ற வாட்ஸ்அப் நம்பரில் மட்டும் தொடர்பு கொள்ளவும். வாழ்த்துக்கள்.